என்ன அடுப்பில் சாப்பாடாக்குறீங்க?
ஆ.
அடுப்பில் சாப்பாடாக்குறீங்க?
ஆ.
டெய்லியும் அடுப்பில் தானா?
ஆ, ஏதோ ஒவ்வொரு நாளைக்கு சிலிண்டர் பற்ற வைப்போம்.
ஆ.
அப்புறம் எல்லாம் அடுப்புலையே தான்.
ஆஹ. அப்புறம் எத்தனை நாளைக்கு வருது சிலிண்ட்ரு?
என்ன?
சிலிண்ட்ரு தான் உங்களுக்கு?
சிலிண்டரு வேறு 3-4 மாதத்துக்கு.
பரவாயில்லையே.
அப்புறம் விறகு அடுப்புலையே இதுலையே தான் நிறையா ஆக்கிக்கிறோம்.
ஆ.
பருப்பு குழம்பு ரசம் எல்லாமே.
ஆ.
அப்புறம் சிலிண்டர் என்னத்துக்கு இது?
ஆமாம்மா, இவரு பணம் பட்டதாக போட்டிருப்பீங்களா தெரியுது.
ஆ, பணம் பட்டதாக கிடக்குதே.
ம்.
அப்போ எப்படி இருந்தாலுமே காலை நேரம் ஏதாவது காப்பி சிலிண்டரில் வைப்போம்.
ஆ.
அப்படி இல்லையே அப்புறம் அதோட சரி, அதான் சோறு, அதான் அர்ஜென்ட்டு மழை காலத்துக்கு சிலிண்டர் வச்சுக்குவோம்.
ம். ம்.
அப்புறம் இதுலையே தான்.
சூப்பர்ண்ணா.
ம் ம்.
எப்படி ஆயிருமா இல்லை எப்படி நான் போகட்டுமா?
நீ கிளம்பு. இது சோறாக இருக்குன்னு 10 12 மணிக்கு மேலே ஆகுது.
ஆஹ.
நீ கிளம்பு, நீ இதே பாட்டுருக்காத.
சரி.
நீ என்ன சாப்பாடாகும்னு பாட்டுக்கிறியா?
ம் ம். சரி, ஆச்சுன்னு ஒரு வாய் சாப்பிட்டு போகலான்னு பார்த்தேன்.
இது அவசரத்துக்கெல்லாம் ஆகாது.
ஆஹ.
நாங்களே இப்போ நீ இது ஆகிற சோறு நீ நைட்டுக்கும் சாப்பிட்டுக்கு 12 1 மணிக்கு சாப்பிடுவோம்.
ஆ.
அப்புறம் காலையில் சாப்பாடும் இதே தான்.
ஆஹ.
ம்.
சரிண்ணா, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ, நீ கிளம்பு.
ம்.
ம்.